கன்னிராசி அன்பர்கள், இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி பாத்தீங்கன்னா முகத்துல ஒரு மலர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். ஒரு மன மகிழ்ச்சியை துளைத்து கிட்டத்தட்ட ஒரு 3 வருடங்கள் ஆச்சு இந்த கன்னி ராசி அன்பர்கள். ரொம்ப ஹாப்பியா இருக்கக்கூடியவர்கள் எந்த ராசி அன்பர்கள் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த கன்னி ராசி அன்பர்கள் தான். அப்படிப்பட்ட அந்த நபர்களே கிட்டத்தட்ட ஒரு 2.5 வருடங்களுக்கு மேலாக தன்னுடைய சந்தோஷத்தை துளைத்து தேடி கொண்டிருக்கிறாங்க. எங்க நம்ம சந்தோஷத்தை இழந்தோம், எந்த இடத்துல தப்பாச்சு, எந்த இடத்துல நம்ம தவறு பண்ணணும் அப்படின்னு அந்த ஒரு நிலை தெரியாது குழம்பி கொண்டு இருக்கிறவர் இந்த கன்னி ராசி என்பர்கள். இந்த கன்னி ராசி என்பர்களுக்கு கேது பகவான் 12ஆம் இடத்துல பெயர்ச்சி ஆகிறார். ராகு பகவான் 6ஆம் இடத்திற்கு பெயர்ச்சியாகி வர்றாரு. இதனால உங்களுக்கு ஒரு ரெண்டுமே மறைவு ஸ்தானம். உங்களுடைய ராசியிலிருந்து முதல்ல அவர் வெளியேறிட்டார். அதுவே பாத்தீங்கன்னா மைண்ட் கொஞ்சம் தெளி நிலைவே அடைவதற்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். இது நாள் வரைக்கும் எந்த முடிவு எடுக்கிறது, யார நம்புறது, எதை பார்த்து நம்ம நகல்றது இப்படின்ற மாதிரியான ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலையில இருந்திருப்பீங்க நீங்க கன்னி ராசி என்பர்கள். இப்போ அதற்குண்டான ஒரு தெளிவு நிலை எல்லாமே உங்களை வந்தடையக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். இந்த காலகட்டத்துல, இந்த ராகு கேது பெயர்ச்சி காலகட்டத்துல இந்த ராசி என்பர்கள் அதிகப்படியாக வெளியூர் பயணம் செல்வதற்குண்டான முழு வாய்ப்புகளும் இருக்கு. வெளியூர் பயணம்னா பாத்தீங்கன்னா அலுவலகத்துல உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே வெளிநாடு போகிறதுக்குண்டான ஒரு வாய்ப்புகள், ஆன்சைட் ஒர்க்கு, அடுத்து உங்களுடைய வேலையை நீங்க ஏற்கனவே விட்டிருப்பீங்க, உங்களுக்கு வெளியூர்ல, வெளிநாட்டுல, வெளி மாநிலத்துல வேலை கிடைப்பதற்குண்டான ஒரு அமைப்புகளும் இந்த காலகட்டம் உங்களை தேடி வருவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். திடீர்னு சடனா பாத்தீங்கன்னா இந்த கன்னி ராசி அன்பர்கள் நல்லா இருந்துகிட்டே இருந்திருப்பாங்க. இப்ப சடனா ஒரு பிப்ரவரி மாசம், மார்ச் மாசத்துல உங்களை வேலைக்கு இழப்பு ஏற்பட்டு ஒரு ஜூன் வரைக்கும் உங்களை ஒரு எக்ஸ்டெண்ட் பண்ணக்கூடிய ஒரு சுச்சுவேஷன்ல இருந்திருப்பாங்க. நல்லா தானே போயிட்டு இருந்தது, நம்ம எந்த தவறுமே பண்ணலையே, திடீர்னு இருந்தாப்புல இந்த மாற்றங்கள் வருதே அப்படின்னு நீங்க எதுவுமே பயப்பட வேண்டாம். இது எல்லாமே ஒரு நல்ல மாற்றத்திற்கு உண்டான ஒரு அறிகுறியே தவிர கவலைப்படுவதற்குண்டான எந்த ஒரு தேவைகளும் கிடையாது இந்த ராசி என்பர்களுக்கு. இந்த ராசி என்பர்கள் குடும்பத்துல இருக்கக்கூடிய சிக்கல்கள் முழுவதுமாக விலகக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இந்த 1.5 வருடங்கள் இருக்க போது. குடும்பத்துல யார் யாரெல்லாம் கணவன் மனைவி தம்பதிகள் பிரிந்து இருந்தீங்களோ, கூட்டு குடும்பமாக இருந்தது, பெற்றோர்களை பிரிந்து தனி குடும்பமாக பிரிந்து சென்ற அன்பர்கள் யார் யாரெல்லாம் இருந்தீங்களோ அவர்கள் எல்லோருமே மீண்டும் சேர்வதற்குண்டான ஒரு நேரமாக தான் இருக்கு. இந்த காலகட்டம் பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேர்வதற்குண்டான ஒரு முழு அமைப்புகளும் இந்த ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த காலகட்டத்துல திருமண முயற்சிகள்ல அதிகப்படியான வெற்றிகள். கடந்த காலத்துல எல்லாம் நீங்க போய் ஒரு பெண் பார்க்கவோ இல்ல ஒரு மாப்பிள்ளையினுடைய ஒரு அந்தஸ்தை பார்க்கவோ நீங்க முயற்சி செய்திருக்கிறீங்க அப்படின்னா அங்க உங்களுக்கு தேவையில்லாத அவமானங்கள், அசிங்கங்கள், உங்களுடைய வேலையும் போய் அங்க உங்களுடைய கெரியரும் பாதிக்கப்பட்டு ஒரு திருமணம்ன்ற ஒரு பந்தமும் பாதிக்கப்பட்டு இந்த மாதிரி எல்லாம் அனுபவத்தை நீங்க இந்த கன்னிராசி என்பர்கள் அனுபவிச்சிருப்பீங்க. இதுல இருந்து எல்லாம் வெளியில வரக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். உங்களுடைய கெரியர் டெவலப்மெண்ட்ன்றது இந்த ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டம் முழுமையாக ஒரு கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கு. இதுல எந்த விதமான ஒரு சந்தேகமுமே வேண்டாம். எனக்கு திருமணமாகி ஒரு வருஷம்தான் ஆச்சு மேடம், டிவோர்ஸ் ஆயிடுச்சு, ரொம்ப எளிமையா டிவோர்ஸ் ஆயிருக்கும். இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு டிவோர்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப எளிமையா, ஏன்னா இவங்களுக்கு என்ன நடக்குதுன்னே தெரியலையே, அப்பனா தானே இவங்க அதுக்குண்டான ஒரு ஆர்கியூமெண்டே பண்ண முடியும். இந்த ராசி அன்பர்களுக்கு தன்னுடைய வாழ்க்கையில என்னமோ நடந்தது என்னமோ போகுது அப்படின்ற மாதிரியாக ஒரு திகைத்து போய் நிக்கக்கூடிய ஒரு நிலையில தான் இருக்கிறீங்க. அப்படி இருக்கும் போது அந்த இடத்துல அந்த விவாகரத்துன்றது மிக எளிமையாக நடக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருந்திருக்கும். இது எல்லாமே வெளியில வந்து இந்த காலகட்டத்துல இந்த சூழ்நிலையில இருந்து வெளியில வந்து உங்களுடைய வாழ்க்கை பயணத்தை மீண்டும் தொடங்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. வயதானவர்கள் பாத்தீங்கன்னா அதிகப்படியான நோய் தொந்தரவுல இருந்திருப்பீங்க. வயதானவர்களுமே பாத்தீங்கன்னா எல்லாத்தையுமே இழந்து தன்னுடைய குழந்தைகளுக்காக தன்னுடைய குடும்பத்திற்காக எல்லாத்தையுமே சொத்து சுகம் பணம் வருமானம் எல்லாத்தையுமே இழந்து இன்னைக்கு நிர்கதியாக நிறைய ராசி என்பர்கள் அந்த கன்னிராசி என்பர்கள் இருந்திருப்பீங்க. அவர்களுக்கு எல்லோருக்குமே ஒரு கேள்வி என்ன இருக்கும், நான் இனி வரக்கூடிய காலங்கள்ல எப்படி இருப்பேம்மா, எனக்கு இந்த கன்னி ராசியில நான் இருக்கிறேன், எனக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரியான கேள்வி இருக்கும். வயதானவர்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இருக்கும். நீங்க எதற்குமே பயப்படாதீங்க. உங்களுக்கு உண்டான ஒரு ஒத்துழைப்பும் ஒரு உறுதுணையும் கண்டிப்பா உங்களை தேடி வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த கன்னிராசி என்பர்களுக்கு வயதானவர்களுக்கு இருக்க போது. பெண்கள் பாத்தீங்கன்னா தனிப்பட்ட விஷயத்துல நிறைய ஒரு அவமானப்பட்டிருப்பீங்க. உங்களுடைய தன்மானம் சார்ந்த விஷயத்துல ரொம்ப அவமானத்தை சந்திச்சிருப்பீங்க. அது எல்லாத்தையுமே எப்படி நம்ம ஒரு பாசிங் கிளவுட்ஸ் மாதிரி நம்ம இதுவும் கடந்து போகும் அப்படின்னு நினைச்சு நீங்க ரொம்ப பொறுமையா வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க. அந்த சூழ்நிலைக்கு ஏற்றவாறு தான் இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அபரிமிதமான ஒரு வாழ்க்கையையும் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தையும், யார் யாரெல்லாம் உங்களை அவமானப்படுத்தி பேசினாங்களோ அவங்களுக்கு முன்னாடி எந்திரிச்சு நிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் இந்த ராசி பெண்கள் மிக அதிகமான ஒரு உழைப்பும் அதிகமான ஒரு போராட்டத்தையும் சந்தித்த இந்த ராசி பெண்கள் கண்டிப்பான ஒரு மேன்மையை அடையக்கூடிய ஒரு வருடங்களாக தான் இந்த 1.5 வருடங்கள் இருக்க போது இந்த கன்னி ராசி பெண்களுக்கு.
வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய, வெளியூர் வெளிநாட்டுல இருக்கக்கூடிய இந்த ராசி என்பர்கள் தன்னுடைய தொழில்ல மிக மேன்மையான ஒரு அபிவிருத்தியை அடையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். தொழில்ல மேலும் மேலும் ஒரு பிரான்ச்சஸ் உருவாகக்கூடிய ஒரு சூழ்நிலை. அடுத்து பாத்தீங்கன்னா தொழில்ல வரக்கூடிய வருமானம் நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்டாக மாறுறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். ஏன்னா உங்களுடைய 4ஆம் வீட்டு அதிபதி குரு பகவான் 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால இந்த ராகு கேது பெயர்ச்சியும் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த தொழில்ல இருந்து வரக்கூடிய ஒரு பயன்கள் எல்லாமே ஒரு இன்வெஸ்ட்மெண்டாக மாறுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அடுத்து உங்களுடைய சொத்துக்கள் வாங்குவதற்கு, சொத்துக்களை முழுவதுமாக வாங்குறதுக்கு, அடுத்து சொத்துக்களை புதிதாக வாங்குவதற்கு, அடுத்து பூர்வீக சொத்துக்கள்ல இருந்த பிரச்சனைகள், இப்படி சொத்து சம்பந்தப்பட்ட அதிகப்படியான நன்மைகள் எல்லாமே முடியக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். அந்த நன்மைகள்னால உங்களுக்கு அதிகப்படியான வருமானங்கள், அதிகப்படியான ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை தரத்தை அடையக்கூடிய ஒரு மேன்மையை அடையக்கூடிய இந்த ராசி என்பர்கள் இந்த ராகு கேது பெயர்ச்சியின் மூலமாக மிக பெரிய ஒரு வாழ்க்கை தரத்தை நீங்க அடைய போறீங்க. கன்னி ராசி அன்பர்கள் நண்பர்களால புறமுதுகுல துரோகத்தை அனுபவித்த இந்த கன்னிராசி அன்பர்கள் மீண்டும் அந்த நண்பர்கள் மூலமாக ஒரு உயிர்த்தெழக்கூடிய ஒரு நேரம். நண்பர்கள் இல்லாம இவர்களால வாழவே முடியாதுங்க. அது எத்தனை பேர் இருந்தாலும் சுத்தி இருந்தாலும் இந்த நண்பர்கள் இல்லைன்னா இந்த கன்னிராசி அன்பர்கள்னால ஒரு நாள் ஒரு நொடி பொழுது வாழ முடியாது. அதே நண்பர்கள் உங்களை புறமுதுகுல குத்தி உங்ககிட்ட துரோகத்தை செஞ்சு அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய முழு நம்பிக்கையையும் இழந்துட்டாங்க. அப்படி இருந்த நண்பர்களை இப்போ பாத்தீங்கன்னா உங்களை தேடி வருவதற்குண்டான ஒரு நேரம். தன்னுடைய தவறை உணர்ந்து, தன்னுடைய குற்றத்தை உணர்ந்து உங்களை நாடி வருவதற்குண்டான நேரம். நீங்க இப்ப அவங்கள தண்டிப்பீங்களா? மாட்டவே மாட்டீங்க. தன்னுடைய நண்பர் கஷ்டப்படுறாரே அப்படி இருக்கும்போது உங்களுடைய மனம் சும்மா இருக்குமா? அவர்களுக்கு உண்டான உதவிகளை மீண்டும் செய்யக்கூடிய ஒரு நபராக தான் நீங்க கன்னிராசி என்பர்கள் இருக்க போறீங்க. சந்தோஷமாக உங்களை நண்பர்களையும் உறவினர்களையும் அரவணைத்து கொள்ளுங்கள். மேலும் மேலும் வளர்ச்சியை தரக்கூடிய பெயர்ச்சியாக தான் இந்த ராகு கேது பெயர்ச்சி இந்த கன்னி ராசி என்பர்களுக்கு கொடுக்க போகுது. இந்த காலகட்டம் ஃபுல்லாவே நான் கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறேன். உங்களுடைய ஜனனகால சுயஜாதக பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க, அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், குழந்தைகளுக்கு நியூமராலஜி படி பெயர் வைக்கணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல நீங்க ஒரு மெசேஜ் போட்டு அதற்குண்டான விவரங்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். நான் வெறும் ஆன்லைன் போன் கன்சல்டேஷன் மட்டும்தான் பண்றேன். ஏன் திரும்ப திரும்ப எல்லா ராசிலையும் நான் இதை சொல்றேன் அப்படின்னா, எல்லாருமே அதிகப்படியாக ஃபோன் பண்ணி நாங்க டைரக்டா வந்து பாக்குறோம், நீங்க எப்போ ஃப்ரீன்னு சொல்லுங்க, நாங்க அப்ப வந்து பாக்குறோம், எங்களை உங்களை நேர்ல வந்து பார்த்து நாங்க கன்சல்டேஷன் பண்ணணும்னு ஆசைப்படுறோம். எங்களுக்கு நீங்க சொன்ன விஷயங்கள் எல்லாமே அப்படியே நடக்குது. பட் இந்த மாற்று விஷயங்கள் இனிமேல் வரக்கூடிய விஷயங்கள் எங்களுக்கு நடக்குமான்னு உங்களை எதிர்பார்த்து, அதாவது உங்ககிட்ட நேர்ல பார்த்து நாங்க தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறோம். நிறைய பேர் ஃபோன் பண்றீங்க. பட் நான் நேர்ல கன்சல்டேஷன் வச்சுக்கல, வெறும் ஆன்லைன்ல ஃபோன் கன்சல்டேஷன் தான் பண்றேன். உங்களுக்கு என்ன நேர்ல பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க வீடியோ கால் கன்சல்டேஷன் பண்ணுங்க. தாராளமா அதற்குண்டான ஒரு முழு வாய்ப்புகளும் இருக்கு. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.